சாமானிய நாயகன் தமிழக தாயமிக்க உறுதி கொண்ட ஒரு மகன். புரட்சி தலைவி வழி புலியெனவே நடந்தவன்.
பண்ணா லேக் ஆயிர மாட்டேங்குது.
அந்த பக்கம் வரணும், இன்னும் கொஞ்சம் வண்டி வரணும். ஆனால் தெரியாது.
அனைத்து கழக உடன்பிறப்புகளுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். முன்னாடி பிடிச்சிருக்கிற கொடி, பேனரு, பலூனு எல்லாமே சைடுக்கு போயிடுங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற மக்கள் மறைக்குது. எல்லாருமே ஓரமா போய் பிடிங்க. கொடி முதல் கொண்டு கூட்டணி கட்சி சேர்ந்த நண்பர்கள் முதல் கொண்டு கொடியை கொண்டு போய் ஓரமா பிடிங்க. முன்னாடி பிடிச்சிருக்கிற அட்டை அதை கொஞ்சம் எல்லாம் பின்னாடி சைடுக்கு போங்க, இல்லைன்னா கீழே இறக்கிக்க எல்லாம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய புரட்சித் தலைவர் அவர்களையும் அதை நல்வழிநடத்த புரட்சித் தலைவர் அம்மா அவர்களையும் வணங்கி அந்த இருவரும் தலைவர்களும் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்து செயல்படுத்த என்று சொல்லி இன்றைக்கு நூற்றி அறுபத்தி ஐந்தாவது சட்டமன்ற தொகுதியாக நம்முடைய பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு வரக்கூடிய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை அனைவர் சார்பாகவும் வருக வருக என்று இந்த நேரத்தில் வரவேற்று இன்றைக்கு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் புரட்சி தலைவர்கள் விட்டு போன பணிகளை தொடர்ந்து நமக்கு செயல்படுத்தக்கூடிய கழகத்துடைய பொதுச் செயலாளர், தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் எதிர்கட்சி தலைவர் நீண்ட உரையாற்றிருக்கின்றார்.
தெரியாது. நன்றி, வணக்கம். வந்து இரியம்மா, கொஞ்சம் மெதுவா மெதுவா மெதுவா.
பொன்மாத்தம்மாள்
இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் பாஜக மாவட்ட திரு சி சரவணன் அவர்களே, பாஜக மாவட்ட பொதுச்செயலாளர் திரு ஆர் கணேசன் அவர்களே, தமாக கிழக்கு மாவட்ட தலைவர் திரு சிவா அரவிந்தன் அவர்களே, ஐஜேகே மாவட்ட தலைவர் திரு ஜே பி நஞ்சப்பன் அவர்களே, திரளாக குழுமிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளிகளே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, இளைஞர் பட்டாளங்களே, பத்திரிகையாளர்களே, ஊடகங்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து ஐம்பத்தி மூணாவது காலம் நிறைவேற்றப்படும் நிறைவே ஐம்பத்தி மூணாவது காலம் உருண்டோடி விட்டது. இந்த ஐம்பத்தி மூணு மாத காலத்துல இந்த தொகுதிக்கு ஏதாவது ஒரு பெரிய திட்டத்தை கொண்டாந்துருக்காரா? சிந்திச்சு பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை எளிய விவசாயி, விவசாய தொழிலாளி, அவருடைய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி அற்புதமான உயர்கல்வி படிப்பதற்காக பொறியியல் கல்லூரியை கொண்டு வந்தது அண்ணா திமுக அரசாங்கம் கொண்டு வந்தோம்ல. இதனாலதானே ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி இன்றைக்கு என்ஜினியராக படிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல சாதாரண குடும்பம், விவசாயி, விவசாயி தொழிலாளி, தாழ்த்தப்பட்ட குடும்பத்துல அந்த மாணவனுடைய நிலையை கருதி இந்த கிராம பகுதியில் இருக்கின்ற மக்கள் கூட, அந்த குடும்பத்தில் இருக்கின்ற மாணவ மாணவி கூட பட்டப்படி படிக்க வேண்டும், குறைந்த கட்டணத்திலே பட்டப்படிப்பு கிடைக்க வேண்டும், படிப்பு கிடைக்க வேண்டும். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் கொண்டாந்தமில்ல.
ஆயிரக்கணக்கான பேர் படிக்கிறாங்கல்ல? இதுதான் அண்ணா திமுக. இன்றைக்கு கிராமத்திலிருந்து நகரம் வரை இன்றைக்கு அதிகமாக பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். உண்மைதானே? இன்றைக்கு மரியாதைக்குரிய சகோதரர் கே பி அன்பழகன் அவர்கள் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். அப்படி உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவிடத்தில் எடுத்து சொல்லி தமிழகத்திலே சுமார் அறுபத்தெட்டு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொண்டாந்து, கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஒன்றல்ல இரண்டல்ல அறுபத்தெட்டு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பத்தாண்டுல கொண்டாந்து இன்றைக்கு ஏழை குடும்பத்திலே பிறந்தவர்கள் குறைந்த கட்டணத்துல பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்தோம். இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, அதோட ஒரே ஆண்டில பதினோரு அரசு மருத்துவ ஆட்சியில பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து இந்தியாவிலேயே இன்றைக்கு அந்த பத்தாண்டுல அதிக மருத்துவக் கல்லூரியை திறந்த ஒரே ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி. இன்றைக்கு மருத்துவ